ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi hello, welcome to our channel. நம்ம சேனலில் வந்து fur cloth toy making class வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டைரக்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. டைரக்ட் கிளாஸ் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டில் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளா கிளாஸில் வந்து ஃபர் கிளாத் டா டாய் மேக்கிங் நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது ஆன்லைன் கிளாஸஸில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே பேசிக்லேருந்து ஹையர் கிளாஸ் வரை நம்ம எடுக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், டால் மேக்கிங் கிளாஸு, அதுக்கப்புறம் smocking pillow, punching embroidery, hand embroidery, இந்த மாதிரி எல்லா கிளாஸஸும் நம்ம வந்து டைரக்ட் கிளாஸில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆன்லைன் கிளாஸில் வந்து இப்போ வந்து டாய் மேக்கிங் மட்டும் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஃபர்தராக வந்து நம்ம ஒவ்வொரு கிளாஸஸாக வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஃபர் கிளாத்து டாய் மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து நம்ம பஞ்சிங் எம்ப்ராய்டரி வந்து அடுத்ததாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல் வழியாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அகல் நெய் தீபம் அது வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவுமே வந்து நான் வந்து எப்படி இந்த நெய்யெல்லாம் நம்ம அகல்ல ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து, ஏன்னா வந்து ஏதாவது நெய்யை ஊற்றியில் நம்ம வந்து நல்ல குவாலிட்டி நெய் ஊற்றி தான் நம்ம வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். அதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதையும் கூட பார்த்துக்கலாம். இப்போ கம்மி பீசஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபிஃப்டீன் பீசஸ்லேருந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து இதே நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணால் போதும். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து நம்ம உள்ளன் த்ரெட் ஒர்க்குமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுவும் படிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ரிட்டன் கிஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லா ஒகேஷன்ஸுக்கும், இப்போ மேரேஜாக இருக்கலாம், பர்த்டேயாக இருக்கலாம், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு தேவையான ரிட்டன் கிஃப்ட்ஸ் கிஃப்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் இப்போ கம்மி அப்படின்னு சொன்னால் ஒரு டென் பீசஸில் இருந்து ஹையராக வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நாங்கள் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதுக்கப்புறம் வந்து அந்த சாஃப்ட் டாய் வந்து சேல்ஸும் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து மற்றபடி கடையில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அது மிஷினில் ஸ்டிச் பண்ணதாக இருக்கும். பாதி டக்குன்னு ஸ்டிச் பிரிஞ்சிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய டேமேஜஸ் எல்லாம் நானே வீட்டில் முந்தி வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து ஸ்டிச் எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எல்லா வரை இப்போ வந்து ஃபர் சாஃப்ட் டாய்ஸ்ன்னு சொல்லும்போது ஃபெல்ட்டு கிளாத்தில் மட்டும் இல்லை, fur cloth, long fur, medium fur அப்படி வந்து எல்லா குவாலிட்டிஸ்லேயுமே வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக செய்து உங்களுக்கு தர்றோம். அதுலேயுமே வந்து சாஃப்ட் டாய்ஸ் எந்த இதுன்னா டெடி பியர், டாக் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இப்போ parrot, Mickey Mouse, Donald Duck, elephant, அந்த மாதிரி டெடி பியர்லேயே நிறைய வெரைட்டிஸ், டாகில் நிறைய வெரைட்டிஸ், அப்படி நிறைய டாய்ஸ் இருக்குது. எந்த டாய்ஸ்னாலும் உங்களுக்கு வந்து அவைலபிள் செய்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னு சொன்னால் நியூ மாடல் இயர் ரிங்ஸ், ஜிமிக்கி, அப்புறம் வந்து பீகா பீகாக் ஃபெதர் ஸ்டட்டு, செயின், மேஜ் மேக்னெட்டிக் பிரேஸ்லெட்டு, அப்போது பேர்லில் உள்ள பிரேஸ்லெட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்பு பிரேஸ்லெட்டு, அப்புறம் ஜுவல்லரி செட்டு, அப்போது அதுக்கப்புறம் வந்து ஹூக் இயர்ரிங்ஸு, வெரைட்டி ஜிமிக்கி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதுவுமே வந்து உங்களுக்கு all over India for celebra sales பண்ணிகிட்ருக்குறோம். For sale ரேட்டில் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நான் சேனலில் வந்து வீடியோவாகவும் கொடுத்துருக்குறேன், போஸ்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், பார்த்துருங்க பார்த்துருப்பீங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜுவல்லரி ஐட்டம் எல்லாம் அந்த டீட்டெயிலாக வந்து இனி வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரோட்டுக்கடை பரோட்டா சால்னா தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிள் ரெசிபி கூட, ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது வந்து பரோட்டாவுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பரோட்டா, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்போவாக இருக்கும். இதில் வந்து நம்ம ரெண்டு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கோம். அது என்னன்ட்டு வீடியோக்குள்ளே போகும்போது பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாதி முடி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நீங்கள் பாதி முடி தேங்காய் எடுக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு பல்லாரி எடுத்துக்கோங்க. எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம் குழம்புக்கு. நம்ம இப்போ வந்து தேங்காவை வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காயை கூட வந்து ஃப்ரெஷ்ஷான கேஷ்யூ நட்டில் ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பாதி முடி தேங்காய்க்கு ஒரு அஞ்சாறு தே சேர்த்துக்க போகிறோம் கேஷ்யூ நட்ஸு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் சு அந்த இது கசகசா சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம பாதி முடி தேங்காய் எல்லாம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பத்தில் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அது வந்து புரோக்கன் கேஷ்யூ நட்ஸ் வந்து கிடைக்குதுங்க எங்கள் இடத்துல. இப்போ அதுதான் எடுத்துருக்கேன். அந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நான் அரைக்கிறதுக்கு அந்த மாதிரி வாங்கிக்குவேன். இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா குழம்பு வந்து கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் கூடுதல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதே மாதிரி நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ குழம்பு வைக்க ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் தேவைக்கு ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வைக்கிங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு நாலு டீஸ்பூன் அளவு வர அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோடனே நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். இது இதில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ இதில் வந்து பல்லாரி சேர்த்துடலாம். நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு பெரிய பல்லாரி வந்து நான் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்து எடுத்துருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம், இருந்தாலும் கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். இப்போ இது கூட வந்து காரத்திற்கு ரெண்டு பச்சை மிளகாய், இது கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்கும், அதனால் ரெண்டு தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பல்லாரி வந்து கண்ணாடி பதம் வந்துட்டு இந்த டைமில் வந்து தக்காளி, மல்லி இலையெல்லாம் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து புதினா இலை இருந்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. நான் புதினா இலை சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ளேவர் டேஸ்டெல்லாம் சூப்பராக இருக்கும். தக்காளி வந்து நல்லா வந்து மைய வதங்குற அளவுக்கு நமக்கு வதக்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போ இது கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே கூட சேர்க்கல, நம்ம எண்ணெயில் போட்டோம்னா நல்லா கடகடா போ கொட்டி தெரிச்சிட்டே இருக்கும். அதனால தான் நான் சேர்க்கல. ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நான் வந்து தோட்டத்துலேருந்தே வெட்டி எடுத்துகிட்டு வந்து பிரிஞ்சி இலை வீட்டில் நிற்கிறதுனால இப்போ அதுலேயுமே ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். சால்னாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடியும் ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் மல்லி பொடியும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுவும் சேர்த்துட்டு நம்ம இந்த எண்ணெயிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. நம்ம இப்போ தான் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம். என்னென்னு பார்த்தா சிக்கன் மசாலா தான். இப்போ இதுவும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்துடலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதுக்கு அடுத்த ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கடலை மாவு மிக்ஸி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து நிறைய சேர்த்து கொடுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கடலை மாவு நல்லா வெந்து வரணும். அதுவும் இல்லாமல் நம்ம கடலை மாவு சேர்த்தோன்னா நல்லா திக்காக தொடங்கும். இப்போ தண்ணி சேர்த்து கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து நமக்கு வேகணும். நல்லா இடையில இடையில வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஒரு மூடி வச்சு மூடி நம்ம ஒரு கொதி வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதே மாதிரி அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்தப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு அதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல தேங்காயும் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதே போல் தண்ணியும் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கொடுத்துடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து கொடுத்துடலாம். சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகும். ஒரு இருபது நிமிஷம் ஆனால் இடையில இடையில வந்து அப்பப்போ இருக்கா குழம்ப வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரை நல்லா வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்துருக்குன்ட்டு. அப்போ தான் வந்து குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சால்னா ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ அதை சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இது டிஃபனுக்கு வச்சுருந்தாலும் சரி, இல்லை வெரைட்டி ரைஸுக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ நெய் சாதத்துக்கு கூட தான் வந்து இதை சர்வ் பண்ணுறோம். சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.